திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி அருகே சவளக்காரன் கிராமத்தைச் சேர்ந்த விவசாயி மகள் இந்திய மகளிர் கால்பந்தாட்ட அணியில் விளையாட தேர்வு பெற்றுள்ளார். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி அருகே சவளக்காரன் கிராமத்தை சேர்ந்தவர் விவசாயி பக்கிரசாமி. இவரது மனைவி செல்வமேரி, மகள் காவியா. கால்பந்து வீராங்கனையான காவியா இந்திய மகளிர் கால்பந்து அணிக்கு தேர்வு செய்யப்பட்டு பிப்ரவரி இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி ஏழு வரை துருக்கியில் நடைபெறவுள்ள சர்வதேச கால்பந்து போட்டியில் பங்கேற்க உள்ளார். சவளக்காரன் ஆதி திராவிடர் நல மேல்நிலைப் பள்ளியில் ஆறாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை பயின்ற காவியா பள்ளி கால்பந்து அணியில் இடம்பெற்று விளையாடி வந்துள்ளார். பள்ளி படிப்பு முடிந்த பிறகு அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் பயிலும் போது பல்கலைக்கழக கால்பந்து அணியிலும், தொடர்ந்து தனது திறமையால் பெங்களூர் தனியார் கிளப் அணியிலும் இணைந்து விளையாடி வந்துள்ளார். பல்வேறு வகையான கால்பந்து போட்டிகளில் விளையாடி வந்த காவியா அவர்கள் இந்திய மகளிர் கால்பந்து அணியில் இடம்பெறுவதற்கான தேர்வு முகாமில் பங்கேற்று விளையாடிய போது தனது சிறந்த திறமையை வெளிப்படுத்தி அணியில் இடம் பிடித்துள்ளார். சர்வதேச அளவிலான மகளிர் கால்பந்து போட்டியில் திருவாரூர் மாவட்டத்தில் இருந்து பங்கேற்கும் முதல் வீராங்கனை என்ற சிறப்பை காவியா பெற்றுள்ளார். இந்திய மகளிர் கால்பந்து அணியில் இணைந்து விளையாடப் போகும் காவியா அவர்களுக்கு சவளகாரன் கிராமத்தை சேர்ந்த மக்கள் வெகுவாக பாராட்டுகளை தெரிவித்து வருகின்றனர்.